ஒரு பயங்கரமான சண்டை நடந்துட்டு இருக்கு. அப்ப கார் எல்லாமே திடீர்னு மண்ணுல அப்படின்னு பார்த்தா ஏதோ ஒரு குழி மாதிரி அங்க உருவாகுது. அதுல என்ன ஆக போகுதுன்னு எல்லாரும் பாத்துட்டு இருக்கப்ப சடனா அதுக்குள்ள இருந்து நூத்துக்கணக்கான ஜாம்பிஸ் வந்து அவங்கள அட்டாக் பண்ண வருது. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா இந்த உலகம் ஃபுல்லா ஃபங்கஸ்ன்றால ஒரு இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகி இருக்குது. ஹியூமன்ஸ் எல்லாமே வந்து இப்போ ஜாம்பியா மாத்திருது. அது 20 வருஷத்துக்கு அப்புறமா ஜியோல் அப்படின்ற ஒருத்தவனை மட்டும் எல்லாத்தையும் இழந்து தனியா இருக்கான். இப்ப அவனுக்கு ஒரு வேலை வருது. எலி அப்படின்ற ஒரு சின்ன பொண்ணு இருக்கா. அவளுக்கு இந்த ஃபங்கஸ்னால எந்த ஒரு பாதிப்பும் வரல. அதனால இவளை வச்சு மத்தவங்களை குணப்படுத்த நினைக்கிறாங்க. அதுக்காக இவளை இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போகணும். ஆனா அது ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா இவங்க போற ஃபுல்லா வழி எல்லாமே ஜாம்பிஸா தான் இருக்கு. இப்ப எப்படி அவங்க சேஃபா கூட்டிட்டு போறான், அப்ப என்னெல்லாம் நடக்குது அப்படின்றதுதான் இந்த கதையோட ஸ்டோரி. 2023ல ரிலீஸ் ஆன the last of us அப்படின்ற சர்வைவல் zombie series Tamil டப்டில ஜியோ ஹாட் ஸ்டார்ல இருக்கு. இப்போ செகண்ட் சீசன் கூட ரிலீஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் சீசன் பார்க்கலன்னா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.